அப்பா அஷ்டதிக்கு பாலகர்களே, ஆண்டவன் பகவானுக்கு அருள் குறையுது.
என்ன சுவாமி? ஆமா
அருள் கூடணும்னா நீங்க பால் குடம் சுமந்து வரணும்.
ஆமா ஆமா.
பால் குடம் திருப்பாற்கடல்ல போய் அஷ்டதிக்கு பாலகர்கள் அனைவரும் பால் குடங்களை கட்டி கொண்டு அங்கிருந்து பால் குடங்களை சுமந்து வருகிறார்கள்.
எப்பா கோபாலகண்ணன்ட்ட அனைவர்களோ? ஆமா. எப்பா எந்த வழியா வரார்கள்?
ஆமா, திரிபுர காண்டவ வனத்து வழிடி போனாதான்.
ஆ எப்பா அதான் கைலாசத்துக்கு சாட்டுக்கட்டு ரோட்டு பாதை.
ஆமா, சாட் ரூட்டு, குறுக்கு வழி.
ஆமா. ஆ குறுக்கு வழி ஒரு காலம் ஆகாது.
ஆமா, ஆகாது, நேர் வழி தான் வேணும் எங்களுக்கு.
ஆமா. ஆ
அப்படி இருக்கும்போது
என்ன?
அஷ்டதிக்கு பாலகர்கள்லாம் திரிபுரா காண்டவ வனத்தின் வழி வருகின்ற வேளையில களைப்பு தெரியாமல் எந்த விதமாக பாட்டு படுகிறார்கள் தேனா?
ஆமா. வேளையில் எப்படி பாடுகிறார்கள்?
கைலை மலை நாதனுக்கு சம்போ
சம்போ சங்கரா சங்கரா
சம்போசங் சுமந்து வாரம் பால் குடங்களை,
சாம்போ சங்கரா
சுமந்து வாரம் குடங்களை சம்போ.
சம்போ சங்கரா சிவ சிவ சாம்போ சங்கரா நாங்க சுமந்து வாரம் பால் கூடத்த
பழனிமலை நாதனுக்கு,
சம்போ சங்கரா
பழனிமலை நாதனுக்கு
சம்போ சங்கரா
பால் குடங்களை சுமந்து வாரம், நாங்க பால் குடங்களை சுமந்து வாரம்.
சாம்போ சங்கரா சாம்போ சங்கரா சங்கரா சிவ சிவ சாம்போ சங்கரா நாங்க பால் கூடத்தை சுமந்து வாரோம்.
அந்த பக்தர்களின் சத்தம் கேட்டு அந்த முப்புறத்து கோட்டையில
கேட்டோங்கே ஈரே
காண்டவா வனமதியில
ஈலே
அட்டகாளி 8 பேரும்
வேரோங்கே
வாருங்கப்பா பாலகர்களே, ஒரு என்ன பேரு என்ன
என்ன
ஒத்த வழி வந்ததென்ன? அப்பா பாலகர்களே, உங்க ஊர் என்ன பேர் என்ன, ஏன் இந்த வழியா பால் குடத்தை சுமந்து போறீங்க?
ஏ பாலகால எப்பா எங்க யாருக்குடா கொண்டு போறீங்க?
அம்மா காளியர்களே, ஆதிவெள்ளி கைலாசத்துல அரணார் சிவபெருமாளுக்கு நீங்க வளர்க்குற அந்த சிவபூஜை செய்ததுனால அந்த கைலாசத்துல கரைக்கண்டன் சிவபெருமானுக்கு அருள் குறைஞ்சது.
என்னம்மா? அம்மா சிவபெருமாளுக்கு அப்பா எப்ப அருளும் இல்லாம பொருளும் இல்லாம இருக்கார் பகவான்.
ஆமா, அவருக்கு அருள் பெருக செய்ததுக்காண்டி நாங்க பால் குடங்கள் சுமந்து போறோம்.
ஆ ஆமா சுமந்து கொண்டு வருகிறோம்.
ஆமா, எப்பா இங்க மேல என்ன எழுதிருக்குன்னு பாருங்க.
ஆ என்ன எப்பா திரிபுரம் காண்டாவனம் பூமாரி அம்மாள் கோட்டை எழுதியிருக்கு.
ஆமா, ஆண்கள் வாடை கூடாது, மீறி ஆண்கள் வந்தால்
அடிக்கவே கூடாது. ஏப்பா அவர்கள் தலையை ஆக்கிரே செய்து போட.
ஆமா அப்படி என்று சொல்லும்போது அந்த பால் குடத்தை வாங்கினா கீழே போட்டு உடைச்சா பாதி பாலை குடிச்சா அந்த வா விளிம்பை எடுத்து அந்த 8 பேர் கழுத்துலையும் போட்டு போய் சொல்லுங்க உங்க பித்தங்கிட்ட.
ஆ அம்மா உடைச்சா குடிச்சா ஆமா ஆமா எப்போ உங்க பேண்ட்ட போய் சொல்லுங்க, உங்க சடையாண்டிட்ட போய் சொல்லுங்க.
ஆமா ஆமா என்று சொல்லும்போது அட்டதிக்கு பாலகர்கள் ஓடோடி வந்தார்கள்.
ஆ ஆமா வந்தார்கள் சிவபெருமாளே
ஆண்டவா பகவானே, ஒரு பெண் கையால நாங்க அடிபட்டோம், இன்னும் இந்த பூலோகத்துல வாழலாமா?
வாழணுமா? ஆஹா
ஏன்னா அவளுக்கு 51 ஆண்டு முடிஞ்சிருச்சுல்ல, அகம்பாவம் ஆணவம் தலைக்கு ஏறிருச்சு.
ஆமா எப்பா கூடுது 8 பேருக்கும்.
ஆமா, அண்ணனான கோபால கண்ணனை வரவழைத்து,
ஆ வரவழைத்து.
கண்ணன் தானே கதைக்கு கதாநாயகன்.
ஆமா களி உலகமே கண்ணன் தானே.
ஆ ஆமா, அட்டகாளி 8 பேரோட முப்புறத்து கோட்டையை எரிக்கணும்.
ஆ ஆமா
கோட்டையை எரிக்கணும்னா அங்கே லிங்க பூஜை செய்தாள்ல.
ஆமா ஆமா
ஆ, அந்த லிங்கங்களை எப்படியாச்சும் எடுக்க வேண்டும் என்று சொல்லி லிங்கங்களை எடுப்பதற்கு எம்பெருமான் பச்சைமால் கோபாலன் ஆமா ஒரு சோசியக்கார வேடம் போட்டு வாராரு.
வேணுமென்று யார் வருகிறா? எப்பா அந்த பாண்டுரங்கன் வருகிறார். ஆ எப்பா ஜோசியக்கார வேஷத்துல.
ஆமா, சோசியம்னா போதும்லா, சோசியம்னா வீட்டில் சோறு பொங்கிட்டு இருக்கவா கூட வெளியில வந்துருவா.
ஆமா பொம்பளைக்கு ஜோசியக்காரனா ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா என்ன
சோசியம் பார்க்கலையோ சோசியம்.
அதுவும் அந்த அந்த வீட்டில் உள்ள மனையாட்டிட்ட, ஏமா உன் புரிஞ்ச லேசா மொசு மொசுக்கான என்ன விவரம் கேட்டா போதும்.
ஆ ஆ அப்படி சொல்ல மாட்டாங்கண்ணே.
ஆ எப்படி சொல்லுவாங்க?
எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? ஏம்மா தாயி, கொஞ்ச நாள் உன் வீட்டுக்காரர் கொஞ்சம் கடுகடுன்னு இருப்பாரு, என்ன முணங்கிட்டே இருக்கீங்க?
ஓ ஆமா இருக்காரு. எப்பா கேக்காரு கேக்காரு.
ஆ முணங்கிட்டே இருக்காரா கொஞ்ச நாள்?
ஆ ஆமா லேசா சொல்லிட்டாருன்னா போதும்.
ஆமா, உன் வீட்டுக்காரு லேசா கொஞ்சம் கண்ணோட்டம் வேற மாதிரி போத,
ஆ அவ பக்கத்து வீட்டில் அவ பேர் என்ன சரசாவா அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கோம்.
அப்படியே வந்து உட்காந்துருவா.
ஆ ஆமா
ஆமா, நம்ம சும்மா போனோம்னா ஆமா கருத்த கம்பளி தோளில் போட்டு ஒரு சிற்றுடுக்கை கையில் எடுத்து சோசியம் பார்க்கும் ஒரு குறிகாரரை போல அந்த முப்புறம் கோட்டை வழியாக எம்பெருமான் கோபாலக்கண்ணன் வாரபோது அவர் எப்படி அழைக்கிறார்களானால், சுவாசியம் பாக்கலையா அம்மா மாரே, சுவாசியம் பாக்கலையா
ஆமா போட்டு கையில் எடுத்தோ. ஆமா ஆமா வருகின்ற போதோ எப்படி சுவாமி? ஜோசியம் பார்க்கலையாங்க. வாய்தான் தெரியும்.
அம்மா, சுவாசியம் பாக்கலையா அம்மா மாரே,
அம்மா மாரே ஜோசியம் பார்க்கலையோ. தந்தாங்கண்ணா தந்தாங்கண்ணா
நீங்க சோசியம் பார்க்கலையோ கையில் உள்ள ரேக பார்க்கலையோ, ரேக பார்க்கலையோ கையில் உள்ள.
உள்ள ஜோசியம் பார்க்கலையோ, கையில் உள்ள ரேக பார்க்கலையோ, தாய்மார்களை ஜோதிடம் பார்க்கலையோ. நீங்க ரேக பார்த்தீங்கன்னா உங்களோட நேரத்தை சொல்லிடுவே.
ஆரோட்டம் பார்க்கலையா அம்மா மாற?
அம்மா மாறே ஆரோட்டம் பார்க்கலையோ.
நீங்க ஆரோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த
அடுத்த கதைய சொல்லிடுவேங்க. நம்ம பாத்தீங்கன்னா அடுத்த கதைய சொல்லிடுவேங்க.
அடுத்த
அம்மா மாறே ஆரோட்டம் பார்க்கலையோ. நீங்க ஆரோட்டம் பார்த்தீங்கன்னா அடுத்த கதைய சொல்லிடு.
அந்த அச்சுதன் கோபாலன் வார்த்தையும் கேட்டு
அச்சுதன் கோபாலன் வார்த்தையை கேட்டு
அட்டகாளி 8 பேர்களும் போந்து
அட்டகாலி 8 பேர்களும் சேர்ந்து
யாரடா பண்டாரோ நீ,
நீயும் கூறடா எங்களிடோ,
நீ யாரடா பண்டாரோ நீ கூறடா,
நீயும் கூறடா எங்களிடோ.
நாங்க அழியாத வரங்கள் வாங்கி ஆண்டு வரும்
ஆண்டு வரும் காளி நாங்களடா, ஆண்டு வரும் காளி நாங்களடோ.
இங்க அழியாத வரங்கள் வாங்கி ஆண்டு வரும்.
அடடே கூறடா எங்களிடோ. நாங்க அழியாத வரங்கள் வாங்கி ஆண்டு வரும் காளி நாங்களடோ.
ஏ தாத்தா, உங்க ஊரது?
ஏ தாத்தா, எனக்கு என்னமா ஊருது நல்லா தான் இருக்கு.
ஆ எம்மா, நான் பெரிய சோசியக்காரன்.
ஓ அம்மா கெட்டிக்காரன்.
ஆ ஆ சிவன் கோனார் மைத்துனர் ராமலிங்க கோடாங்கி.
அம்மா அம்மா ஆமா ராமலிங்க கோடாங்கி.
ஆமா.
ஏப்பா ஆமையா என்ன சுவாமி?
அப்படி என்று கேட்கும்போது அட்டகாளி 8 பேர்களும் யார் என்னன்னு கேட்கும்போது, எம்மா இந்த கோட்டைக்குள்ளுக்க எங்கள் மந்திரத்தை தவிர யார் மந்திரமும் சொல்லக்கூடாது.
ஆமா என்ன? ஆமா எப்பா சொல்லக்கூடாது.
ஆமாம், உங்கள் மந்திரத்தை சொன்னால் அந்த மரத்தில் உள்ள இலையெல்லாம் உதற வைக்கணும்.
அப்ப சொல்லுங்க. உதிர வைக்கணுமா?
ஆமாம்.
இப்ப சொல்லட்டுமா?
ஆ ஆ ஆ
ஓம் நமச்சிவாயா, ஓம் நான் தான் வாழ்க. இன்னும் ஒரு இலை கூட உதிரல.
உதறாது. ஏன்னா ஆண்டவன் தன்னோட பெருவிரலால் அந்த மரத்தோட வேரில் அழுத்தி பிடிச்சுக்கிட்டாரு.
ஆமா ம்
ஆமாம். மறுபடி எம்பெருமான் கோபாலக்கண்ண மந்திரத்தை உச்சரிக்கும் போது மரத்தில் உள்ள இலைகள்லாம் கீழே உதிருது.
ஆமா ஆமா எப்பா பொல பொல உழுது.
5 இலைகள் மட்டும் அந்த மரத்தில் இருக்கு.
ஆமா.
அதுதான் அச்சுதன் எம்பெருமான் கோபாலக்கண்ணன் பள்ளி கொண்ட ஆளிலை.
ஆளிலை ஆளிலை. ஆமா.
மறுபடியும் அந்த உதிர்ந்த இலைகள் எல்லாம் மேலே போய் ஒட்டணும்னு சொல்லும்போது மரத்தோட மரமாக போய் ஒட்டினது.
எப்பா திரும்ப ஒட்டுறது? ஆமா. எப்பா எந்த இடையில ஒட்டுது?
ஆமாம் தாத்தா ஏடி, நம்ம இந்த லிங்கத்துக்கு பூசை பண்ணி என்ன ஆச்சு?
ஓ அப்பா. ஆமா.
தாத்தாவோட பேச்சை கேட்போம்.
எப்பமே.
எம்மா, இந்த 103 லிங்கங்களையும் உடனடியாக நீங்கள் எடுத்து கடலில் கொண்டு போய் விடணுமம்மா.
ஆ. ஆமா. சரி. ஆ போட வேண்டும் அம்மா.
ஆமாம், பலிக்கும்.
அப்பதான் தாத்தாவோட மந்திரம் பலிக்கும். ஆ.
ஆமாம், தாத்தாவோட தந்திரமும் இந்த பூமாரியோட மந்திரமும்.
ஆமா. எப்பா. ஆமா.
அப்படி சொல்லும்போது 103 லிங்கங்களை எடுக்கும்போது 2 லிங்கங்களை என் தாயான முப்புடாதி அம்மா கடவாயில ஒதுக்கிட்டா.
சொல்கிற வேளையில் ஆமா. எப்பா ரெண்டு கடவாயிலையும் யாத்தாடி ஒதுக்கிட்டால.
கடவாயில ஒதுக்கின மகிமையினால அந்த அம்மாக்கு கழுத்துக்கு மேல 3 முகம்.
ஆமா. எப்பா மூன்று முகம்.
எல்லா அம்மாக்கும் ஒரு முகம்தான் இருக்கும்.
இந்த அம்மாவுக்கு மட்டும்தான்.
சிவனார் மேல இருக்கிற ஆசையினால கடவாயில அந்த அம்மா ஒதுக்குனாலா, இதே இந்த ஊர் மேல அலையன்ல கொலுவிருந்து வாராளே, அவ தான் இந்த ஊருக்கு தலை தம்மா.
ஆமா. ஆமா. எப்பா அந்த முப்பிடாதி. அம்மா தளத்தம்மா.
ஆமா, அவளுக்கு 3 சிரசுகள் முளைத்தது.
ஆ. முளைத்தது.
ஆமா, அந்த 101 லிங்கத்தையும் எடுத்து கடலில் கொண்டு வந்து போட்டார்கள்.
ஆ. ஆமா. போட்டார்கள்.
மச்சருவத்தை எம்பெருமான் கோபாலக்கண்ணன் எடுத்து அரணாரிடம் ஒப்படைக்க, அத்தான் பகவானே நல்லா இருக்கான்னு எண்ணி பார்த்துக்கோங்க, 2 குறையுது.
எடுத்து ஒப்படைக்க என்ன எப்பா கரெக்டாக எண்ணி பார்த்துக்கோங்க. ஆமா.
அதை என் தங்கச்சி உங்க மேலே உள்ள ஆசையில அதீத அன்புல கடவாயில எடுத்து ஒதுக்கிக்கிட்டா.
முப்பிடாதி. எப்பா. ஆமா. எவ்வளவு அன்பு பார்த்துக்கோங்க.
ஆமா, முப்புற கோட்டை எரிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்?
ஆ. எரிக்க வேண்டும். ஏப்பா என்ன செய்ய வேண்டும்?
சிவனாகிய நீர் சினக்கணும், ஹரியாகிய நான் சினக்கணும்.
சினக்கணும், எரிக்கணும்.
சிவன் சினக்க ஹரி சிறக்க, முப்புற கோட்டை எது தீப்பிடிக்க.
ஆமா. எப்படி?
அப்படி என்று சிவன் வந்து சினந்த போது சிவன் சினக்க ஹரி சிரிக்க,
ஆமா. அரிசிரிக்கே ரிக்கே காளி கோட்டை ஐயா அரிசிரிக்க
ஹரி சிரிக்க, அட்டகாளி கோட்டை தீப்பிடிக்க. அந்த முப்புறத்து கோட்டை எது முழங்கி தீ விடுத்திடுமா?
முப்புறத்து கோட்டையது மோதி பிடித்திடுமா?
அக்கினியா எரியும் போது அட்டகாளி 8 பேரும் கருகி உருகி எல்லோ சாம்பலாக ஆன போது அச்சுதனும் ஓடி வந்து, ஆண்டவா பகவானே நீங்க உயிர் கொடுக்க வேண்டும் என்று அட்டகாளி 8 பேரும் தீயோட தீயா அக்கினியா எரியுதா.
அக்கினியால் எரியும் போது அஷ்டகாளி 8 பேரோ கருகி உருகி எல்லோ சாம்பலாக ஆன போது அச்சுதனும் ஓடி வந்து ஆண்டவனே பகவானே உயிர் கொடுக்க வேணுமென்றோ. ஆமா. ஏப்பா இருந்து கொண்டிருக்கிறான்.
என் தாயான முப்புடாதிக்கு கழுத்துக்கு மேல தீ பிடிக்கல, கண்டத்துக்கு மேல எரியாம அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுகிட்டு இருக்கா.
கண்டத்துக்கு மேல எரியாம நடக்கான். ஆமா.
ஆமா, ஆண்டவன் பகவன் ஓடோடி வந்து தீர்த்தங்கொண்டு தெளிப்பாரா, திருப்பரம்பால் தட்டுவாரா.
வந்தோ தீர்த்தம் கொண்டு தெளிப்பாரோ, திருவரம்பால் தட்டுவாரோ.
திருப்பரம்பால் தட்டும் போது தூங்கி எழுந்தது போல் சுந்தரமா எழுந்து வாரா.
திருவரம்பால் தட்டும் போதே தூங்கி எழுந்தது போ சுந்தரம்மா எழுந்து வாரா.
அட்டகாளி 8 பேரும் அரணாருக்கு முன்னாலே ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாளி போடுவாளாம்.
அட்டகாளி 8 பேரோ அரணாருக்கு முன்னாலே ஆடுவாளாம் பாடுவாளாம் ஆதாளி போடுவாளாம்.
ஆண்டவா பகவானே, நாங்க பூலோகம் போகணும், புகழாக வாழணும்.
சிவபெருமாளே. ஆமா
ஆண்டவனாகிய சிவபெருமானிடம் வரங்கள் கேட்டபோது, அம்மா காளியர்களே, மச்சரிசி வனத்துல மகடாசுரன் ஆண்டுகிட்டு வாரான்.
ஆமோ. ஓ ஆண்டு வருகிறான்.
அவனை மகிடவதம் செய்வதற்காகவே மாரி காளி என்று உங்கள் 8 பேரை நாங்கள் பிறவி செய்தோம்.
ஆமா பிறவி செய்தேனம்மா. ஆமா ஆ
ஆமா, மச்சரிசி வனத்துல மகடாசுரன் உடம்பெல்லாம் மனிதர் உடம்பு, தலை எரும மாட்டு தலை, மகிடா அசுரன்.
ஆமா. எப்பா மனிதர் உடம்பு எரும மாட்டு முகத்தழக. ஆமா ஆ
ஆமா, அவனுக்கு வந்து ஆளால அழிவு கிடையாது, ஆயுதத்தால் அழிவு கிடையாது, மரம் செடி கொடி புல் பூண்டு எதாலேயும் அழிவு கிடையாது.
கிடையாது கிடையாது. அப்ப எதாலதான் அழிவு அவனுக்கு?
இத்தனையும் வரம் கேட்க மறந்தவன் பெண்ணால் அழிவு வேண்டும் என்று கேட்க மறந்துட்டான்.
ஆமா. ஏ பாவி, அதை கேட்க மறந்துட்டானா?
ஆமா, அதனாலதான் காளியர்கள் நீங்க தான் போய் அவனை அழிக்கணும்னு சொல்லும்போது அந்த ஆண்டவனார் இடமதியில என் தாயான பூமாரி யா அட்டகாளி 8 பேரும் அந்த மகிடனோட கோட்டையில மச்சரிசி வனமதியில மகிடவாதம் தான் முடிக்க, மகிடவாதம் தான் முடிச்சு, மகிடவதத்தை தான் முடிக்கா அம்மா மாரியம்மா அபயம் என்று ஒரு குரல் கொடுத்தாள்.
ஆ ஆமா ஆமோ. தாயான பூமாரி அஷ்டகாளி 8 பேரும் மகிடனோட கோட்டையில மச்சரு சிவனமதியில மகிழவாதம் தான் முடிக்க, மகிழவாதம் தான் முடித்து ஆமா கொடுக்கிறா.
ஆமா, அப்பா மகிடாசுரா, நான் எங்க இருந்தாலும் என்னை தூக்கி சுமக்க சிங்கமாக நீ இருக்க வேண்டும்.
ஆ மகுடாசுரா இருந்தாலும் ஆமா
எனக்கு எதிர்த்தாக்கில் பெலிபிடமா நீ இருக்கணும்.
இருக்க வேண்டும்.
எனக்கு உள்ள துள்ளுமாவு கொடுத்தாங்கன்னா வெளியே எனக்கு துள்ளு மாதிரி கொடுக்கணும்.
ஆமா. எப்பா அவனை துள்ளுமறி.
ஆமா, அப்படி என்று அவனுக்கு வாக்கு வரங்களை கொடுத்து விட்டு சிங்க வாகனத்தமாக்கி வருகின்ற வேளையில சிவபெருமான் பார்க்காரு, இவங்க மச்சரிசி வனத்துல மகடாசுரம் வதம் முடிச்சு வராங்கல்ல.
ஆ ஆமா ஆமா. வேளையில் என்ன இரத்தவரி கோலமா வரார் இல்லையா?
ஆமா, ஒரு குழந்தைய ஆக்கி பார்வதி இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டாரு.
ஆ ஆமா ஆமா.
இடுப்புல தூக்கி வைக்கும்போது அட்டகாலி 8 பேர்களும் வந்து
என்ன வந்து ஏகோ அத்தானங்க உன் புருஷனங்க எங்க ஓடுதாவோ?
நியாயம் கேட்க வராங்க. ஆமா, படிகளக்க போனவர் போனா போன இடம், வந்தா வந்த இடம் இருந்துக்கிட்டாரு.
எங்க போனா? ஆமா 8 நாள் ஆச்சுக்கா.
ஆமா, என் தாயான முப்படாதி கடைக்கண்ணால பார்த்தா ஆண்டவனை குழந்தையாக்கி இடுப்புல வச்சுட்டு நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லுதாரு.
ஆ பார்க்கிறா. அவருக்கு மட்டும்தானே 3 கண்ணு. ஆமா பார்த்து கொண்டா.
நெத்திக்கண்ணை பார்த்துக்கிட்டா, இவா இந்த பக்கம் இழுக்கா, அவ அந்த பக்கம் இழுக்கா.
ஆமா. எப்ப அல்லோட்டப்படுதாரு, சவு முட்டாயா எழுபடுதாரு.
சிவபெருமான் அல்லோட்டப்படுதாரு. வன்னி மரத்தடியில சிவபெருமான் பிறந்த கோலமா நின்னுட்டாரு.
ஆமா. யா ஆத்தாடி
அம்மா அன்னைக்கு பார்த்து வடக்க பார்க்க திருமணமா ஆமா, எங்கனாலும் பாருங்க, அம்மா வடக்க பார்த்து அன்னைக்கு பார்க்க திருமணவாதான்.
ஏ எப்பா வெக்கப்பட்டு அல்லல் பட்டு திரும்பியிருக்கா. ஆமா, இந்த இருக்கங்குடியில மட்டும்தான் கிழக்க பார்த்துருக்கா.
அம்மா கிழக்க பார்த்துருக்கா.
ஏன்னா வடக்கு போனா வடக்க பார்த்துருந்தா வச்சுக்கோங்க, ஆத்துக்குள்ள போய் விடணும், அவ்வளோ பேரும்.
நீ கிழக்க தானே பார்த்துருக்கா? ஆமா, அந்த ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாறி கிழக்கு பார்த்து இருந்ததை போல இந்த ஊர்ல நம்ம பூமாரி அம்மாவும் கிழக்க பார்த்து இருக்க.
ஆமா, சரி. ஆமா ஆமா, என்ன?
ஏன்னா பூமாரி அம்மான்னா வடக்க வடநாட்டில் இங்க வாசகம் செய்து வரக்கூடிய அந்த பார்வதி அம்மாள் குடும்பத்தார்கள் அப்போ வந்து இந்த சேம்பர் வேலைன்னு சொல்லுவாங்க, செங்கம்மாள்.
சரி. ஆமா, குடும்பத்தார்கள். செங்கமாளு.
அந்த வேலைக்கு தங்கி வேலை பார்ப்பது வழக்கமாக வைத்திருந்தார்கள்.
வைத்திருந்தார்கள்.
அங்கிருந்து பின்தொயர்ந்து வந்தவ தான் இந்த அம்மா.
எப்ப அந்த அம்மா?
ஒரு புத்தாக உருமாறி அந்த இடத்துல கோமரமாக ஆடும்போது
சரி. ஆமா.
உடுக்கடிச்சு பார்க்கும்போது இது பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நான் சுயம்பாக வந்த பூமாரி அம்மா.
என்ன கிடையாது,
நீ எங்க இருந்தாலும் நீ போன இடம் வந்த இடம் உன்னை பின் துயர்ந்தே வருவேன்.
ஆமா, வந்த இடம் வருவேனம்மா.
அதான் அப்பல நான் பின் துயர்ந்து வந்தவளேன்னு சொன்னேன்.
ஏப்பா வாழ வைக்கும் தெய்வமா வந்திருக்கிறான்.
பின் துயர்ந்து நான் வந்தோம்னு சொல்லும் போது அந்த பூமாரி அம்மா பின் துயர்ந்து இந்த ரோட்டு பக்கத்துல இந்த இடத்துல அவ முதல்ல சுயம்பாதான் முளைச்சா.
சொல்லும்போது ஆமா, சரி. முளைத்திருக்கிறா.
ஆமா, அப்படி இருக்கும்போது அந்த வண்டிக்கார வைரவனை தான் அழைச்சி எனக்கு வர வேணும்னு கேட்கும்போது முத்து வரம் கேட்கா.
ஆமா ஆமா, கேட்கிற போது ஆமா,
ஆலமுத்து, அரசமுத்து, புங்கமுத்து, புளியமுத்து, சாம்பிராணி வணக்க முத்து, 21 முத்து வகைகளை கொடுத்தார்.
முத்து கொடுத்தார்.
ஆதி சிவபெருமான் கிட்ட கொடுத்து வரும்போது இந்த பச்சை முத்தை வாங்கி பார்வதியால் சொரூபமான அக்காதங்கை 8 பேர்களும் ஓடோடி வராங்க.
ஆமா ஆமா, வருகிறார்கள்.
மூவுலக சஞ்சாலி நாரத மகாமுனி பார்த்தார்.
யாரு? நாரதா பார்க்கிறார்.
ஆமா, இவர்கள் போன போக்கில் பூலோகத்துல இந்த முத்தை போட்டா தாங்க மாட்டாங்கன்னு சொல்லி, அம்மா காளியர்களே இது என்ன அப்படி சொல்லும்போது ஆண்டவன் எங்களுக்கு முத்து வரம் கொடுத்துருக்காரு.
ஏப்பா பூலோக மக்கள் தாங்க மாட்டார்கள், என்ன செய்ய? ஆமா. ஏ காளிமார்களா, ஆமா, என்ன? ஆமா.
இது நல்ல முத்தா பொக்கு முத்தா?
ஏப்பா என்ன முத்து?
யார் மேல போடலாம்?
பொக்கு முத்துனா எங்க மேல போடுங்க,
உங்க மேல போடலாமா?
துண்டு முத்துனா அங்க போடுங்க, கொச்ச முத்துனா பின்னாடி போடுங்க.
உனக்கு உன்னை கல்யாணம் செய்துன்னு சொல்லி ஏமாத்தினாரே அந்த பகவான்,
ஆமா. ஆமா,
எடப்பாக உங்களுக்கு 8 பேருக்கு இடம் தாரேன்னு சொன்னாரு.
சொன்னார
அந்த ஏமாத்தினார் பேர் அவர் பொல்லாத பகவான், புழுவணி பகவான்.
பிராடுக்கார மனுஷன்.
ஆமா, பொய்யெல்லாம்
புளியோதரை மாதிரி அவருக்கு.
சத்தியமெல்லாம் சக்கரை பொங்கல்.
ஆமா, சரி.
அவர் மேல முத்த போடணும்னு சொல்லி பகவான் படியளந்து வார நேரம் முத்த அள்ளி வீசுனா பகவானுக்கு காய்ச்சக்காரி குளிர் காய்ச்ச அடுக்கி ஆமா, காய்ச்சக்காரி, வாந்திக்காரி, இருமல்காரி, பேதிக்காரி, தும்மல்காரி.
ஆமா ஆமா ஆமா. ஏப்பா வாந்தி வரா. ஆமா, தும்மல்காரி.
ஆமா, பகவான் ஆளோட்டப்படுதாரு.
ஆமா ஆமா ஆமையா.
வெள்ளரி பழமா மவுந்து வாழை இலை கொண்டு வந்து இந்த முத்து போட்டவங்களுக்கு, தீ புண்ணு பட்டவங்களுக்கு வாழை இலையில படுத்தா கொஞ்சம் லேசா இருக்கும்.
ஆமா, அதுல கொஞ்சம் விளக்கணையை தடவி அதுல பகவான படுக்க போடுதான்.
வாழை இலையில படுத்தா லேசா இருக்கும் அப்படி என்று சொல்லும் போது
ஆமா. என்ன
அட்டகாளி 8 பேர்களும் ஆமா இவளுக்கு பாட்டில் முத்த போட்டு அங்க கும்மி அடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க.
8 பேர்களும் போட்டு எப்பா விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
பகவான் அங்க அல்லோட்டப்படுதாரு.
எப்பா ஆவிதனன் ஆகுதாரு.
ஆமா, ஏ பார்வதி, உன் மாங்கல்யத்தை கெட்டியா பிடிச்சுக்கோ.
ஓ பிடிச்சு கடி பார்வதி.
ஆமா, ஆண்டவா பகவானே, ஏன் நீங்க இந்த நிலைமைக்கு இருக்க காரணம் என்னன்னு கேட்கும்போது, உன்னோட தங்கைமார்கள் இடப்பாக இடம் கேட்டு நான் ஏமாத்தணும்னு சொல்லி, ஆமா, நான் கொடுத்த முத்தை எனக்கே போட்டு விட்டார்கள் அம்மா.
ஆமா. என்ன என்ன பார்வதி? ஆமா ஆமா, நீ கொடுத்த வரம், நீ கொடுத்த புள்ளதான். ஆமாம்மா,
எனக்கு காந்தானம் தாங்க முடியல.
முடியல முடியல. திருவிளக்க பொறுத்து பகவான் தீவனே பாருடி.
ஆமா ஆமா அப்படி என்று கேட்கும்போது அட்டகாளி 8 பேர்களிடமும் சக்தி உமா பார்வதியால் ஓடோடி வந்து,
ஆமா, வருகிறா.
எம்மா தங்கைமார்களே, என் மன்னவனை இழந்து நம்ம அதை வாழலாமா?
என்ன சுவாமி? வாழலாமா வாழலாமா?
என் அத்தான் பகவானை இழந்தா நான் மா விளப்பேன், பூ விளப்பேன், பொட்டு இழப்பேன்,
ஆமா, உங்க அக்கா பார்வதி.
மஞ்சக்குழி நான் மறப்பேன் அப்படி என்று சொல்லும்போது, சரி ஆயிரம் தான் இருந்தாலும் அக்கா புருஷனா போயிட்டாரே அப்படி என்று சொல்லும்போது, ஏ பார்வதி நல்லா கேட்டுக்கோ, போட்ட முத்த இந்த பூமாரி இறக்க வரணும்னா, ஆமா, இன்னைக்கும் இந்த ஊர் மேல அழகிய வாசல்ல இந்த ஊர் நாட்டில் முத்து போட்டுருச்சுன்னா, இவ வாசல்ல இருக்க வேப்பலை காப்பை எடுத்துட்டு போய் அவங்களுக்கு அரைச்சி பூசினாலோ, அந்த வேப்பிலேட்டு இந்த பூமாரியா அழைச்சி படித்தாலோ, இந்த பூமாரி பூவா போட்ட முத்தை இறக்கிடுவா.
மறப்பேனம்மா. ஆமோ, எப்ப அக்கா புருஷன் ஆயிட்டார. ஆமா. ஓ என்னம்மா இறக்க வேண்டுமானா என்ன செய்யணும்? ஆமா ஆமா, சரி. ஆமா. ஆமா, அம்மா அவ்வளவு சக்தி வாய்ந்தவா.
ஆமா, அதற்குத்தான் அவளுக்கு பூமாரி என்று ஒரு பெயரு.
ஆமா.
ஆமா, நான் போட்ட முத்தை இறக்க வரணுமானா 7 ஊரு.
வரணுமானா? ஆமா.
அந்த காலத்துல கேப்ப நெல்லு தான் கொடுப்பாங்க.
எப்பா அதான் கொடுப்பாங்க.
ஆமா, நெல்லு கேப்ப படி எடுத்து வரணும்.
வர வேண்டும்.
ஆமா, அதை நல்லா உரல் திருவக்கல்ல திரிச்சு கேப்ப கூழு காய்ச்சணும்.
ஆமா, காய்ச்ச வேண்டும்.
உரல்ல போட்டு துள்ளுமா வெடிக்கணும்.
எப்பா ஊசுன்னு சொல்லாம குத்தணும்,
துள்ளு மாவுல 2 வேப்பிலையை போட்டுக்கோ.
போடணும்.
ஆமா, துள்ளு மாவுன்னா கருப்பட்டிலாம் போடக்கூடாது.
ஆமா.
இப்போ நம்ம டேஸ்ட்டுக்கு போடுதோம்.
எப்பா லேசா கருப்பட்டி.
அப்ப 2 இனத்துக்கு வேப்பிலை தான் போடுவாங்க.
ஏப்பா
ஆமா, 4 முக்கு சந்தில மது பொங்க வைக்கணும், வேப்பிலை தோரணம் கட்டணும், பால் தண்ணி, எண்ணெய் தண்ணி, மோர் தண்ணி, 3 வகை தண்ணி ஊற்றணும்.
வைக்க வேண்டும். ஆமா, மோர் தண்ணி, முக்கட்டி என்ன தண்ணி ஊத்தணும்.
தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், முக்கட்டி எண்ணெய் வச்சு 3 வகை தண்ணி ஊற்றணும்.
ஆமா
ஏறு பொழுதுல தண்ணி வச்சு இறங்கு பொழுதுல தண்ணி ஊற்றணும்.
ஆமா.
ஆமா, 4 முக்கு சந்தில மஞ்சப்பால் பொங்க வைக்கணும்.
பொங்க வைக்கணும்.
என்னை கும்பிட்டு அடையாளம் தெரியணும்ல.
ஆமா
அப்படி அட்டகாளி 8 பேரும் சொல்லும் போது சக்தி உமா பார்வதியா ஓடோடி வந்து ஆண்டவன் பகவானுக்கு துள்ளுமாவு இடிக்கும் போது உரல்ல ஊசுன்னு சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா. என்ன ஊசுன்னு சொல்லாம குத்துதா?
ஆமா, எச்சு தெரிச்சிரும்ல.
ஆமா, பிறகு வச்சு வந்துருமா.
எனக்கு ஆகாதுன்னு சொல்லும் போது அட்டகாளி 8 பேரும் அந்த கைலாசம் தன்னதியில
ஆமா, அட்டகாளி 8 பேரும் கைலாசம் தன்னதியில கரைக்கண்டன் பகவானுக்கு போட்ட முத்த இறக்கவாரா.
கரைக்கண்டனார் பகவானுக்கு போட்ட முத்த இறக்க வாரா. உச்சியில போட்ட முத்த தாயே உச்சிமகாளி இறக்க வாழா.
உச்சியில போட்ட முத்த உச்சி மகாளி இறக்குவாளா.
அம்மா நெத்தியில போட்ட முத்த அவ நீலகண்டி இறக்க வாழாம்.
நெத்தியில போட்ட முத்த நீலகண்டி இறக்குவாளா.
மூக்கதியில போட்ட முத்த ஏ முத்து மாரி இறக்க வாழாம்.
முக்கதியில போட்ட முத்த முத்து மாரி இறக்குவாளா.
நாவதியில போட்ட முத்த நாராயணி இறக்க வாழாம்.
நாவதியில போட்ட முத்த நாராயணி இறக்குவாளா.
வாயதியில போட்ட முத்த வடக்குத்தியம்மா இறக்குவாளா.
வாயதியில போட்ட முத்த வடக்குத்தி அம்மா இறக்குவாளா.
கண்டத்தில போட்ட முத்த காளி வந்து இறக்குதாளே.
கண்டத்தியில போட்ட முத்த காளி வந்து இறக்குதாள.
மாரதியில போட்ட முத்த மாறி வந்து இறக்குவாளாம்.
மாரதியில போட்ட முத்த மாறி வந்து இறக்குவாளா.
வயரதியில போட்ட முத்த வடகாசி இறக்குவாளாம்.
வயரதியில போட்ட முத்த வடகாசி இறக்குவாளா.
தொடையதியில போட்ட முத்த அம்மாள் துர்க்கை வந்து இறக்குவாளாம்.
துடையதியில போட்ட முத்த துர்க்கை வந்து இறக்குவாளா.
முழங்காலில போட்ட முத்த மீனாட்சி இறக்குவாளாம்.
முழங்காலில் போட்ட முத்த மீனாட்சி இறக்குவாளா.
பாதத்தில போட்ட முத்த பத்திரகாளி இறக்குவாளாம்.
பாதத்தீர போட்ட முத்த பத்திரகாளி இறக்குவாளா.
ஏ உள்ளங்காலில் ஓட்ட முத்த
போட்ட முத்தே போட்ட முத்தே
போட்ட முத்த உச்சுமகாளி வந்து
எந்த இறக்குவாளே. போட்ட முத்தே
போட்ட முத்த இறக்கி எல்லோ.
அம்மோ அஷ்டகாளி 8 பேரோ துள்ளுமாவா எடுப்பாளா.
அட்டகாளி 8 பேரும் துள்ளு மாவை எடுப்பாளாம். சூறையதா கொடுப்பாளாம்.
சுரது கொடுப்பாளோ.
துள்ளு மாவு பானக்கரம் மஞ்சப்பால் எல்லாத்தையும் குடிச்சு போட்ட முத்தை இறக்கி ஆண்டவன் ஈசனுக்கு தண்ணி ஊத்தியாச்சு.
ஆமா இறக்கி. ஆமா, என்ன போக வேண்டும்.
ஆமா, அதாவது பூலோகம் போகணும். வரம் கொடுத்த பகவான் மேலே முத்தை இப்படி போட்டாலே பூலோகம் போய் மக்கள் மேலே போட்டால் மக்கள் தாங்குவாங்கல்ல.
ஆமா, தாங்க மாட்டார்கள் இல்லையா?
முத்து போடு வித்தைக்காரி அல்லவா?
ஆமா
மக்கள் தாங்க மாட்டாங்க என்று சொல்லி அச்சுதன் கோபால கண்ணு.
ஆமா, கோபால.